ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த நிலை? இந்த கேள்வி நாம் ஏன் கேட்குறோம்னா, அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலமாக விருச்சிக ராசி அன்பர்கள் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. 100ல் 80% பேருக்கு வந்து எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கவில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றது, ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு நமக்கு ஒரு உறுதியான காரணம் தெரியணும் அல்லவா? ஸோ விருச்சிக லக்னம் பண்ணும்போது ஒரு செவ்வாய் பகவானுடைய வீடாகும். செவ்வாய் பகவானுக்கு அடுத்து 3வது வீடு 4வது வீடு தான் சனி பகவான் வீடுகள் வருது. கடுமையான எதிரியான ஒரு கிரகங்களாக சனி பகவான் பார்க்கப்படுகிறது. விருச்சிக லக்னம் பொறுத்த வரை நமக்கு வந்து 3 4 கூடியவனாக சனி பகவான் ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறான். 3ஆம் இடம் என்றது முயற்சிகள் ஸ்தானம், வெற்றிகள் ஸ்தானம். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், ஜாதகத்துடன் வந்து சந்தோஷப்படக்கூடியது அல்லது வீடு பற்றியது, அம்மா பற்றியது எல்லாம் 4ஆம் வீடு. அப்போ 3 4 கூடிய சனி பகவான் வந்து கடுமையான எதிரியாக இருக்கிறதுனால முயற்சிகளில் தோல்வி சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சின்ன வயசில் பயங்கரமான கஷ்டங்களுக்கு ஆளாக்கப்பட்டுடும். ஏன்னா 3 என்றது எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வி, எங்கே போனாலும் தோல்வி. இப்படி நமக்கு ஒரு பாதி காலம் இந்த தோல்வியிலேயே போயிடும், வெற்றி என்பது பெற முடியாது. 4ஆம் வீடுக்கு போகிறதுனால சுகம் என்றது இருக்கா ஜாதகனுக்கு, நாலா பக்கம் சுற்றிக்கிட்டே இருக்கணும், நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா சுகம் என்றது அவங்களுக்கு தெரியாது. தெரியாத அளவுக்கு அந்த சனி பகவான் அவங்கள ஆட்டி படைச்சிடுவார். அதாவது ஒரு நல்லா சாப்பிட்டோம் நல்லா உறங்கினோம்ன்றது ஆரம்ப காலகட்டங்களில் நிச்சயமாக கிடைக்காது. அது விருச்சிக ராசிக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வேதனை. காரணம் செவ்வாய்க்கு சனிக்கு ஆகாது. ஸோ செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் இருக்குன்னா ஆதிபத்தியக்கு உண்டாகின சிறப்புகளை கெடுப்பான். அப்போது நம்ம முயற்சிகளை தோல்வி தள்ளும்போது நீங்கள் எங்கே போய் நீங்கள் முயற்சிகளை பண்ண முடியும்? ஜாதகனை எங்கே போய் எது தேடினாலும் நிம்மதின்றதே கிடைக்காத ஒரு அவல் நிலை ஏற்படுகிறது. ஆனால் இந்த ராசிக்கு இருக்கின்ற ஒரு யோகமே தர்ம கர்மாதிப யோகம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம் ஒளி கிரகங்களாகிய சந்திரன் சூரியனால் கொடுக்கப்படுகிறது. அது ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பாருங்கள். அதாவது பாக்யாதிபதி சந்திரன், தசமாதிபதி சூரியன். ஸோ அரச கிரகம் 10ஆம் வீடு. அதனால தான் விருச்சிக ராசி ஏற்கனவே அதிகாரம் படைத்த வீடு செவ்வாய். செவ்வாய்க்கு அதிகாரம் படைத்த வீடு. செவ்வாயினோட ஆதிபத்தியங்கள் என்ன? 1 6. 1 6ன்னா செவ்வாய் என்னவே போராட பிறந்தவர்கள் அல்லவா? ஒரு போராட்டத்தை எதிர்நோக்கி கொண்டு போகக்கூடியவங்க.
இது விருச்சிக ராசிக்கு வந்து 1 6 கூடையவனாக வர்றதுனால இயற்கையிலேயே செவ்வாய் பலம் பொருந்தி வீடாக இருக்கிறது. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் சனி செவ்வாய் பலமாக உங்கள் ஜாதகத்தில் உட்கார்ந்த பட்சத்தில், அதாவது இப்போ ராசிலேயே உட்காந்துருக்குது, விருச்சிக ராசிலேயே விருச்சிக லக்னத்திலேயே பிறந்தவர்கள், விருச்சிக ராசிலேயே பிறந்தவர்களுக்கு லக்னத்திலேயே செவ்வாய் இருந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பூமி பொறக்கும் ராஜயோகம் என்ற ஒரே வார்த்தையில். அதாவது எங்கிருந்தாலும் அதாவது மண்ணால் பிறந்தவனாக நம்ம சொல்லிடலாம். செவ்வாய் பலமாக இருக்குதுன்னா ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸஸ் மாதிரி, அவரே ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி அந்த மாதிரி வந்துடும் யோகம். அதனால தான் முப்படைகளில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டவனாக அந்த செவ்வாய் பகவான் வந்து உறுதிப்படுத்திடுறார். அப்போ நமக்கு வந்து செவ்வாய் யோகத்தை தரக்கூடியது 10ஆம் வீடு சூரியன் வருது. அப்போ மிகப்பெரிய நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பதவிகள் வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமில்லாமல் வெளிநாட்டுக்கு போய் அங்கே கூட வந்து, ஏன்னா 1 6 கூடையவனாக இருக்கிறதுனால திடீர்னு செவ்வாய் போய் 6ல் உட்காந்துருக்கிறான்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டுக்கு போய் அங்கே போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டு வந்து விட்டுரும். சூரியன் 10ல் பலமாக இருக்குது, 10ஆம் வீடு எடுத்தாவே நமக்கு ராஜயோகம் தரக்கூடியதாக சூரியன் வீடு அரசு ஆளுமை எல்லாம் வந்துடுது. 9வது வீடு சந்திரன் வீடு, மக்கள் மனதில் பேர் எடுத்துருவாங்க. 10ஆம் வீடு சூரியன் வீடு ஆளுமை வீடு. 11ஆம் வீடு புதன் வீடு, தன்னோட திறம்பட செயல்பட்டு உலகத்தினுடைய எங்கிருந்த போதிலும் அவருடைய தன்னுடைய பேரு பெருமைகள் வந்து உறுதியாக காப்பாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவனாக இருக்கின்றான். ஆக விருச்சிக லக்னம் அத்தகையான ஒரு சிறப்பாக அடையக்கூடிய லக்னம். இந்த லக்னத்துக்கு ராசிநாதனாகி செவ்வாய் பகவான் வந்து மேஷத்தில் இருந்தாலும் சரி, ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, சிம்மத்தில் இருந்தாலும் சரி, தன்னுடைய பார்வைகள் மூலமாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பார்த்தாங்கன்னா புறந்தருளும் ராஜயோகம் என்றான். ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தினுடைய கணக்குக்கு வந்துடுவாங்க. ரைட்டு. இப்போது நமக்கு இந்த ராஜயோகத்தில் நமக்கு இப்போ என்ன ஆகுது? இப்போ சனி பகவான் வந்து நமக்கு ஏற்கனவே 4ஆம் வீட்டில் இருக்கார், கும்பத்தில் இருந்திருக்கார். கும்பத்தில் பலமான ஒரு ரிஷபராஜ, அதாவது விருச்சிகராசி அன்பர்களுக்கு 4ஆம் வீடு வந்து பலமான இடம் தான் சனி பகவானுக்கு. அதனால தான் ஒரு சசியோகம் தரக்கூடிய யோகமாக இருக்குது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இப்படி இருந்தாலும் கோச்சார ரீதி சனி. ஆனால் சனி பகவான் ஏற்கனவே 4ல் வலிமையாக இருக்கிறதுனால சுகங்களை கெட்டு விடுது, வாகனங்களால் தொந்தரவு ஏற்பட்டிருக்குது, குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது, அம்மாவுக்கு மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்குது. இந்த மாதிரி பல வேதனைகள் வந்து 3 4 கூடியவனா நம்மளுடைய முயற்சிகள். இப்போ நீண்ட நாட்டுகளை வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணுறோம், முடியல. நீண்ட நாட்டுகளை பேங்க்கு லோன் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறோம், முடியல. எங்கே போன்றாலும் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து ஒரு தோய்வாதாக தான் இருந்ததில் தீர்வு காணப்படவில்லை. அதுதான் நமக்கு வந்து 4ஆம் இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேதனை. ஆக அர்த்தாஷ்டம காலத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் 2 வருஷமாக பயங்கர கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க, அதில் டவுட்டே கிடையாது.
சரி, நமக்கு வந்து ராகு வந்து நல்லது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தா ராகு 5ல் இருந்திருக்காரு. ராகு நன்மை இதை செய்து இருக்க வேண்டும். ஏன்னா 11ல கேது இருக்குது, பயங்கரமான நன்மை நமக்கு நடக்கணும். ஓரளவுக்கு ராகு நன்மை செய்திருக்கிறாருன்னு சொல்ல வேண்டும். ஏன்னா சனி பகவான் நமக்கு செய்ய முடியல, ராகு பண்ணியிருக்காரு. ஏன் ராகு பண்ணியிருக்காருன்னா 2 5 கூடையவனாக குரு பகவான் இருக்கிறார். குரு வீட்டில் தான் ராகு இருக்கிறார். நிச்சயமான அதிர்ஷ்டம் கொடுத்தாக வேண்டும். ஏன்னா ராகு வந்து குரு பகவானுடைய பலன்தான் அவர் கொடுக்கணும். ஸோ 5ல் குரு இருந்து எப்படி ஒரு நன்மை நமக்கு செய்வார்? பூர்வ புண்ணியோகம், நமக்கு பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, அந்நிய நாட்டில் படித்து பெரிய அளவான முன்னேற்றம் அடையிறது என்பது, இது போன்ற பல நல்ல நிலைகள் வந்து 5 கூடிய குரு பகவான் ராகு நமக்கு தந்திருக்கிறார். குரு பகவான் என்ன நமக்கு நன்மை செய்திருக்க வேண்டுமென்னா அங்கே நமக்கு வந்து ஒரு சிக்கல் வந்து விட்டது. என்ன சிக்கல் வந்து விட்டதுன்னா, குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருந்தார், சிக்கல் எதுவும் இல்லை. குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருந்திருக்கிறாரு, ராசியை பார்த்தார். இது ஒரு மிகப்பெரிய நன்மை நமக்கு கொடுத்துருக்குது. அப்போ நமக்கு வந்து அந்த இடத்துல இருந்தபடியே 11ஆம் இடத்தையும் பார்த்தார். உங்களுடைய அதாவது 11ஆம் இடத்தையும் பார்த்தாரு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து உங்கள் ராசியும் பார்த்தார், நேரடியாக 7ஆம் பார்வையாக ராசியும் பார்த்தார். அப்புறம் மகர ராசியும் பார்த்தார். மகர ராசின்னு 3ஆம் வீட்டையும் பார்த்தார். அதனால தான் ஒரு வருஷம் முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக நமக்கு கொடுத்துருக்குதுன்னே சொல்லலாம் ஒரு மாதத்தளவில். அப்போ நமக்கு வந்து 11ஆம் இடத்தை பார்க்க சிஎன் தொழில் எதிர்பாராத தனலாபங்கள் எல்லாம் கொடுத்துருக்குது. ராசியை பார்க்கறதுனால தான் முதல்ல நம்மளை மதிக்காமல் இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. வேலை செய்கிற இடத்துல எதிர்ப்புகள் இல்லாத ஒரு நல்ல நிலையில் நம்ம வந்து எதிர்ப்புகள் போராட வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் ஒரு எளிதாக நம்ம வேலைகளை முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நன்மை தந்திருக்குது. முயற்சிகளை வெற்றி அடிச்சிருக்குது. வெற்றிகள் மேலே நமக்கு ஒரு தீவிர நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அந்த வகையில் நமக்கு நன்மை. சரி, இப்போ நம்ம கடந்த காலங்களில் நிறைய கஷ்டங்கள் அனுபவித்தோம், அதெல்லாம் விட்டுடலாம். இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும்? 25, 26, 27. ஏன்னா சனி பகவான் மறுபடியும் அந்த இடத்துல இப்போ தான் நமக்கு வந்து ஒரு யோகம் வருகிறது. என்ன யோகம் வருகிறதுன்னா, சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறார், ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வருகிறார். சனி பகவான் 5ஆம் இடம் என்றது சூப்பராக இருக்குமா அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய ராசிகளில் சொந்த ராசிகளில் உட்காரும்போது பயங்கர கடுமையான பலன்களை கொடுப்பார். அதை நாம் தான் பார்த்துட்ருக்கோம். மகரத்தில் இருக்கும்போது உலகத்துக்கு வந்து கொரோனான்ற பெருந்தொற்று, அப்புறம் கும்பத்தில் இருக்கும்போது உலக போர்கள் வார்ஸ் எல்லாம் வந்திருக்குது. இப்போ சனி பகவான் குரு வீட்டில் வந்திருக்கிற அடக்க ஒடக்கமாக தான் இருப்பார், தொந்தரவு அதிகமாக பண்ண மாட்டார். இப்போ மார்ச் 29ஆம் தேதி தான் மாறி இருக்குது. ஸோ தன்னுடைய தீவிர தன்மைகளை காட்ட முடியாத அளவுக்கு குரு பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே சனி பகவான் வைக்கிறார். அதனால தான் இது 5ஆம் இடம் நல்ல விசேஷமான இடம். 3 4 கூட 5ல் போயிருக்கிறா, பூர்வ புண்ணியத்துக்கு போயிருக்குது, அது குரு வீட்டில். அதனால தான் நம்மளுடைய முயற்சிகள், உங்களுடைய சொந்த முயற்சிகள் பயங்கரமான முன்னேற்றத்தை கொண்டு போயிடும். அது போலவே 4ல் இருக்கின்ற ஒரு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு என்பது கிடைச்சிருதுன்றது உறுதியான உண்மை.
நம்மளோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. 4ல் ராகு வந்திருக்குது. 4ல் ராகு வருதுன்னா பாவக்கிரகங்களுக்கு கேந்திரம் வந்து சூப்பரான இடம். சனி வீட்டில் 4 வந்திருக்குது. 4ஆம் வீட்டில் சனி ராகு வர்றதுனால தான் நமக்கு நன்மைகள் பயங்கரமாக நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை தேடி வரும். அம்மா வகையில் நமக்கு வந்து ஏன்னா இந்த 4 இருக்கிற ராகு தனித்திருந்தால் நமக்கு பிரச்சனை தான். ஆனால் மறுபடியும் இப்போ ராகு குரு பகவான் வந்து நமக்கு மிதுனத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து அஷ்டமத்துக்கு போகிறார். 2 5 கூடவன் அஷ்டமத்தில் மறைந்திருந்து நல்ல நிலைகளை பார்க்குறாரு. இப்படி பார்க்குறாருன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறார், விரயஸ்தானத்தையும் பார்க்குறார், விரயங்களை கட்டுப்படுத்துறார். ஏற்கனவே நம்ம 10 ரூபா சம்பாதிச்சா 100 ரூபா செலவாயிட்டுன்றது அந்த கவலைகள் நமக்கு நீங்கி விடுகிறது. அப்புறம் வந்து 2ஆம் வீட்டு தனஸ்தானத்தையும் பார்க்குறார். ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றம். தனஸ்தானத்தை எப்போ பார்க்குறாரு, நமக்கு எதிர்பாராத தன யோகம், குடும்பத்தில் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபிக்ஷம் வந்து வீடு தேடி வரும். அது போலவே 4ஆம் வீட்டில் இருக்கின்ற ராகுவை பார்க்குறார். ஸோ எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. ஆக எதிர்வருகின்ற 2.5 ஆண்டு காலம் மிக நன்மைகள் நமக்கு அதிகமாக நடக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகராசி சூப்பரான எதிர்காலம் இருக்குது. நிறைய பேர் ஏன்னா அடிபட்டு அடிபட்டு வேதனைகள் அனுப்பிச்சு நீ நன்மை நடக்காதுன்றத ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க நிறைய பேர் 12 ராசியில். ஏன்னா இது சிலருக்கு நன்மை நடக்கலாம், நன்மை நடக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. நன்மை நடக்காதவங்களை கவலை எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறாரு, அவருக்கு உத்தியோகம் கிடச்சிச்சு, அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். ஒருத்தர் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறாரு, திருமணம் முடிஞ்சு போயிடுச்சு, அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். ஒருத்தர் பணம் வீடு கட்டணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு, நல்லபடியாக கட்டி முடிச்சு பால் காய்ச்சிட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை, குரூப்பரேஷன் பண்ணிட்டார், அவருக்கு ப்ராப்ளம் இல்லை, இன்னும் வீடு பற்றி நினைக்க மாட்டார். நிறைவேறாத எண்ணங்கள் நிறைவாக மனதில் வைத்து கொண்டு வேதனைப்படுபவர்கள் ஏராளம் விருச்சிக ராசியில் உண்டு, அது மிகையாகாது. ஆக அந்த எண்ணங்கள் ஈடேறும் ஒரு அற்புதமான காலமாக நாம் 25, 26, 27 எடுத்துக்கலாம். காரணம் என்றால் இந்த ஆண்டு கிரகங்களாகிய சனி, ராகு, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி 3 நல்ல இடத்துக்கு அருமையான இடத்துக்கு வரதால சிறப்பான ஒரு யோகம் நிச்சயமாக தரும். நீங்கள் நன்றாக பயன்பெற்று கூட சுக சந்தோஷமாக வாழ்வீர். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சுகி பவன்.